Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD 2023-24 இந்த பேட்சில் வந்து exam எல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஃபைனல் ரிசல்ட்டுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஃபைனல் கட் ஆஃப் வந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். ஓகே, என்னுடைய புரிதல் என்ன அப்படிங்கன்னு உங்களுடைய புரிதலுக்கு வந்து நான் விட போகிறேன். ஓகே, இந்த மாதிரி வீடியோ பண்ணுறதுக்கு உண்மையாலுமே வந்து எனக்கு பெரிய விருப்பம் கிடையாது. ஏன்னா வந்து இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கும், நம்ம சொல்கிறது நடக்குமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. இருந்தாலும் உங்களில் பலருக்கு வந்து இதில் கொஞ்சம் விருப்பம் உண்டு, தெரிஞ்சுக்கணும்னு ஆசை உண்டு. என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருந்தீங்க. நான் நிறைய டைம் ரீட் பண்ணியிருந்திருக்கேன். பட் எனக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரீ டைம் கிடைக்கல. இப்போ நான் லீவில் இருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி வீடியோ போட முடியுது. டியூட்டி டைமில் வந்து இந்த அளவுக்கு உட்காந்து யோசிச்சு, ஏன்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா சும்மா பண்ணிட முடியாது. இப்போ இதுவே நான் போட்டேன் அப்படின்னா வந்து 10 பேத்துக்கு வந்து ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஒரு கமெண்ட் வித்தியாசமாக கொடுத்தாங்கன்னா நம்ம சரி கஷ்டப்பட்டு போகிறோம், இருந்தாலும் இப்படி ஒரு கமெண்ட் வருதே அப்படிங்கிற மாதிரி, நம்ம இருக்க ஸ்டேஜுக்கு இது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ இந்த வீடியோ என்ன அப்படின்னா வியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மன ஆறுதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும், ஒரு புரிதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோ எதிர்பார்ப்பு. ஸோ அதனால தான் வந்து இவ்வளோ நான் டைம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வீடியோ வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச வரலும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் சில தவறுகள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து இண்டிகேட் பண்ணுங்கள். அதை வந்து நான் வந்து இந்த வீடியோ இதை வந்து சீரியஸ் வந்து மூணாக போட போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பெண்களை மட்டும் இந்த வீடியோவில் நான் எடுத்திருக்கேன். அவங்களுக்கு வந்து அதை கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, எப்படிங்கிறதோட முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து மேல் வந்து நான் வந்து லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ இப்படி தான் வந்து 3 வீடியோவை நான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி முதல் வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். இதுக்கும் வந்து ஒரு 2 to 3 hours வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணேன். ஏன்னா வந்து டச்சில் இருந்தோம் அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் ஈஸியாக கிடச்சிடும். டச்சில் இல்லாதனால வந்து மறுபடியும் தேடலில் ஒரு புதுப்பிக்கிற மாதிரி ஆச்சு. கொஞ்சம் டைம் எடுத்தது. இருந்தாலும் என்னுடைய ஒரு புரிதலை வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன். அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி வந்து சில புரிதல் ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்தே பார்க்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். ஓகே, ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே நம்ம வந்து போகலாம். ஓகே, இந்த இதில் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை மட்டும்தான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது பெண்களோட கட் ஆஃப் மட்டும்தான் இந்த இதில் வந்து லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இதில் ரெண்டு விஷயம் வந்து நம்ம வந்து முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கணும். ஓகே, ஏன்னா வந்து விஷயம் தெரியாமல் இப்போ நம்ம வந்து ஒப்பீடல் வந்து போன இயரோட பண்ணி இந்த வருஷம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோடைய டாஸ்க்கு. இதை வந்து 3 வீடியோ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ முதல் டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, இது வந்து லாஸ்ட் இயர், அதாவது 2022 and 23 இதோடைய நோட்டிஃபிகேஷன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் சப்ஜெக்ட்ஸ் will இது இங்கே வந்துடும். நெகட்டிவ் மார்க் வந்து all subject multiple choice, the computer based question will be choice in English and Hindi only. Okay, so இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்சில் exam எழுதுனவங்க வந்து English இல் மட்டும்தான் வந்து exam எழுதிருப்பாங்க. ஏன்னா ஹிந்தி நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடையவே கிடையாது இல்லையா. There will be negative marking of 50, அதாவது ஆஃப் மார்க் வந்து அப்போ இருந்துச்சு. ஓகே, ஸோ இது எப்படி அப்படின்னா உங்கள் பேட்ச்க்கு வந்து முன்னாடி எழுதுனவங்களுடைய இது. இந்த ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் இந்த கட் ஆஃப் வீடியோவில். இதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். ஓகே, ஸோ இது ரெண்டு இருந்துச்சுன்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன், அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்பை நீங்களே வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். ஓ, இதெல்லாம் இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லாஸ்ட் பேட்சோட, அதாவது உங்களுடைய பேட்சோடது நீங்கள் இப்போ எழுதிருக்கீங்க பார்த்தீங்களா, 2023 நோட்டிஃபிகேஷன் ஃபைனலில் வந்து 2024 ப்ராசஸ் வந்து முடிச்சு இப்போ வெயிட் பண்ணிட்டீங்க உங்களுடையது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கிங் சிஸ்டம் வந்து சேமாக தான் இருக்கும். அதே தான், ஒவ்வொரு 4 பார்ட்டு, ஒவ்வொரு குவார்ட்லேயும் 20 கொஸ்டின், 40 மார்க்கு, ஒரு 1 hour வந்து டெஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா all question will be objective multiple choice தான். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு எத்தனை 13 லாங்குவேஜ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அதில் இம்பார்ட்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட இது வந்து 11வது கொடுத்துருக்கிறது tamil. ஓகே, தமிழ்லேயும் வந்து நீங்கள் வந்து தமிழ்லேயும் வந்து நீங்கள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா exam வந்து எழுதிருக்கீங்க ஃபஸ்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா there will be negative marking of 0.25. Okay, உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கால் மதிப்பெண் தான் வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கு. இந்த ரெண்டு விஷயமும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று வந்து தமிழில் exam எழுதிருக்கீங்க, இன்னொன்று கால் மார்க். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா English இல் exam எழுதுனாங்க, அரை மார்க் வந்து நெகட்டிவ் மார்க், ரைட்டா? ஸோ இங்கே வந்துடும். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து நான் வந்து லாஸ்ட் வீடியோ கொடுப்பல, அப்போ வந்து நீங்கள் வந்து இதை கம்பேர் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்கிறதுனால எந்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடைச்சிடாது, பட் ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, இப்படிலாம் இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி, இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி, ரைட்டா? ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2022-23 வந்து ஃபைனலாக வந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேட்டா வந்தது. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ரிவிசல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் 238 கேண்டிடேட் வந்து அப்போ வந்து வேகன்சி வந்து வந்தது. ஓகே, இந்த இயரில் பார்த்தீங்கன்னா ரிவைஸ் ஃபஸ்ட்டில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து உங்களுக்கு வந்து 181 ஏறக்குறைய வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 20, இதில் ஒரு 38, 57 போஸ்ட்டு கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன முறையோட இந்த முறை வந்து கம்மி. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கோம். போன முறையோட வந்து இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா 57 போஸ்ட் வந்து கம்மி அப்படிங்கிறப்ப கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது முதல் ஆப்ஷன் உங்ககிட்டயே வந்து விட்டுறேன். ஓகே, இதில் வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்கே வந்துடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் கட் ஆஃப் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. லாஸ்ட் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுதான் முன்னாடி வந்து இங்கே முன்னாடி பார்த்தோம் இல்லையா, 238. ஸோ அதை வந்து பிரித்து பிரித்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி. இப்போ பிஎஸ்எஃப் பார்த்தீங்கன்னா 99, சிஎஸ்எஃப்க்கு வந்து 21, சிஆர்பிஎஃப் வந்து 17, SSBக்கு வந்து 73, இது வந்து என்ன ஐடிபிபி 25, ஏஆருக்கு வந்து 3, இப்படி மாதிரி எஸ்எஸ்எஃப்க்கு வந்து எதுவும் கிடையாது. மொத்தம் 238 போஸ்ட் இந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்களுடைய கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் EWS இருந்தாங்க அப்படின்னா 45.7 இருந்துச்சு. எஸ்சி கேண்டிடேட்டுக்கு 32. இதெல்லாம் கொஞ்சம் மனசில் உள்வாங்கக்கூடிய வீடியோ. முடிஞ்சதுன்னா வந்து இந்த வீடியோ 1 or 2 times திரும்பி திரும்பி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, அதில் வந்து அவைலபிள் கேண்டிடேட்ஸ் எவ்வளோ இருந்தாங்கன்னா வந்து 9, 299. எஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 34.7. ஓகே, எஸ்சிக்கு வந்து 32.0. ஓகே, எஸ்டிக்கு வந்து 34.7. ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40.
யூஆருக்கு வந்து 48. ஓகே, என்னன்னா இப்படி தான் இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா இப்படி தான் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா English இல் exam எழுதுனாங்க, நெகட்டிவ் மார்க் வந்து ஹாஃப் மார்க். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து இவங்க எடுத்திருக்க மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ மார்க்குக்கு இந்த மார்க் எடுத்தாங்க அப்படின்னா 160 மார்க்குக்கு. ஓகே, 160 மார்க்குக்கு வந்து எவ்வளோனா 48 தான் எடுத்தாங்க. ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40. இது என்னன்னா ரிட்டன் டு ஃபிசிக்கல் போனவங்களோடது. ஓகே, ஏன்னா 160 மார்க்கே வந்து இவ்வளோ தான் மார்க்காங்க. அதுக்கு ரீசன் என்ன, English இல் எழுதுனாங்க, அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவ் மார்க் வந்து ஆஃப் மார்க் இருந்துச்சு. ஓகே, ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இது நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். அடுத்தது நம்ம வருவோம் ஃபிசிக்கல் டு, இது வந்து ரிட்டன் டு ஃபிசிக்கல் போனவங்க, ஃபிசிக்கல் டு அதுக்கப்புறம் மெடிக்கல் போனவங்க, இவங்களோட டேட்டாஸ் வந்து பாருங்கள். இது வந்து ஒரு சின்னது. இந்த முறை உங்களுடைய நிறைய பேர்த்துக்கு குழப்பம் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முறை டேரெக்டாக வந்து ரிட்டன் முடிஞ்ச உடனே வந்து ஃபிசிக்கலும் ஒன்றா வச்சாங்க. ஓகே, இதுவும் ஒன்றா வச்சாங்க, அதுக்கப்புறம் வந்து மெடிக்கலும் வந்து ஒன்றாவே வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். அப்போ இதோட கட் ஆஃப் எப்படி ஆகும், என்ன மாதிரி அப்படின்னு இதுக்கு வந்து ஒரு சின்ன கால்குலேஷன் கொடுக்குறேன். போன முறை பாருங்கள், இப்போ எஸ்சி கேண்டிடேட் எடுத்துக்குவோம். போன முறை பார்த்தீங்கன்னா 32.0. ஓகே, இது வந்து ரிட்டன் டு ஃபிசிக்கல் போனவங்க. ஃபிசிக்கல் டு மெடிக்கல் போனவங்களோட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட் ஆஃப் வந்து எஸ்சி கேண்டிடேட்டுக்கு இங்கே எடுத்துக்குவோம். எஸ்சி கேண்டிடேட்டுக்குன்னா 32.0. ஏதாவது வேரியேஷன் ஆயிருக்கா? No variation. Okay, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு நார்மலுக்கு வந்து ஓபிசி எடுத்துக்குவோம். இங்கே வந்து ஓபிசி போன முறை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரிட்டன் டு ஃபிசிக்கல் போனவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 40.0. ஓகே, அதே வந்து ஃபிசிக்கல் டு மெடிக்கல் போனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிசி கேண்டிடேட் பாருங்க 40.1. ஓகே, சின்ன வேரியேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பட் பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய வந்து சேம் தான். ஓகே, இதில் வந்து எந்த பெரிய சேஞ்சஸுமே வந்து கிடையாது. சின்னூண்டு மைனர் சேஞ்சஸ், பட் அதுவும் வந்து பெரிய அஃபெக்ட் பண்ணாது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா போன முறை அதாவது exam முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்களது, அதே போல் ஃபிசிக்கல் முடிச்சுக்கணும். exam முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனது 48.1. இங்கே வந்து ஃபிசிக்கல் முடிச்சுட்டு மெடிக்கல் போனவங்களுக்கு you are candidate பார்த்தீங்கன்னா 48.2. சின்னூண்டு வேரியேஷன். இது எந்த அளவுக்குமே பெரிய எஃபெக்ட் ஆகுது. ஸோ அப்படின்னு பார்த்தோம்னா அப்படின்னா ஃபிசிக்கல் டு மெடிக்கல் போனவங்களுக்கு வந்து பெரிய எந்த இதுவுமே கிடையாது, ரைட்டா? ஸோ அதனால் வந்து போன முறை வந்து இப்படி இருந்துச்சு, இப்போ எல்லாம் ஒன்றா இருக்குது, இதனால் இதுவும் வேரியேஷன் ஆகுமா அப்படின்னா பெரிய வேரியேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகே, என்ன அப்படின்னா சின்னூண்டு சேஞ்சஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எல்லாத்தையுமே கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, ஸோ அப்படிங்கிற இதில் வந்து பெரிய மாற்றம் வருமா அப்படின்னா அதனால் எதுவும் கிடையாது அப்படிங்கிறதான் இது வழியாக நான் சொல்லக்கூடியது, ரைட்டா? ஸோ இப்போ அடுத்ததாக ஒன்று என்ன இருக்கு அப்படின்னா, இது வந்து இங்கே மேலே நான் சொல்லியிருக்கிறது வந்து 2022 அண்ட் 23. இது வந்து பார்த்தீங்கன்னா 2023 அண்டு 24. இது வந்து உங்களுடையது, இது வந்து லாஸ்ட் இயரோடது. இவங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல், அதாவது ரிட்டன் டெஸ்ட் எக்ஸாமில் வந்து எவ்வளோ மார்க் வந்துச்சு அப்படிங்கிறது இது நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் இல்லையா? இப்படி வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26 இதில் வந்து அவைலபிள் கேண்டிடேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் போன முறை வந்து பார்த்தீங்கன்னா 45.7 இருந்துச்சு. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா 41.7. இது வந்து காலியாக தான் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஓகே, ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஓபிசிக்கு நம்ம எடுப்போம். ஓபிசி போன முறை 40.3 இருந்துச்சு. இந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 73.1. ஓகே, 73.1. போன முறை எவ்வளோன்னா 40 0. அப்போ 1 3 3 33 மார்க் வந்து போன முறையோட இந்த முறை வந்து எவ்வளோ அப்படின்னா ஹையாக இருக்குது. ஓகே, போன முறையோட எவ்வளோ மார்க் அப்படின்னா 33. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு? ஓபிசி கேண்டிடேட்டுக்கு. ரைட், இங்கே நான் வந்து எழுதிடுறேன் ஓபிசிக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு எடுப்போம். இப்போ வந்து எஸ்சிக்கு இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 60.6. ஓகே, இங்கே வந்து நான் வந்து எஸ்சின்னு எழுதிடுறேன். 60.6 இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. போன முறை எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு 32. ஓகே, எவ்வளோ இருந்துச்சு? ஜஸ்ட்டு 32. ரைட்டா? அப்போ 6, இங்கே வந்து 8, இங்கே 5 இருக்குது, 2. இங்கே வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா 28.6. இது என்ன அப்படின்னா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு. ரைட்டா? இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா you are candidate பார்க்கலாம். இப்போ போன முறை வந்து எஸ்டி கேண்டிடேட்டுக்கு இருந்துச்சு, இந்த முறை அதுக்கான ஆப்ஷனே காணாம். ஓகே, ஸோ இப்போ you are கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போன முறை வந்து இங்கே வந்து நான் கீழே எழுதிறேன். இஆருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன முறை இந்த முறை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோ. இந்த முறை உங்களுடைய மார்க் எவ்வளோ இருந்துச்சுன்னா 73.7. ஓகே, 73.7. போன முறை எவ்வளோ அப்படின்னா 48.1, 48.1. அப்போ 6. ஓகே, இங்கே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 1 வாங்கணும் அப்படின்னா 5000. அப்போ 25.6. இது எப்படின்னா you are கேண்டிடேட்டுக்கு போன முறையே வந்து இவ்வளோ வேரியேஷன் ஆகிருக்கு. ரைட்டா? அப்போ இதுலேருந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஐடியா பண்ணுவோம். எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். இங்கே வந்து நான் எழுதிடுறேன். ஓபிசிக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னா ஓபிசி எவ்வளோ வேரியேஷன் ஆகிருக்கு ஓபிசிக்கு இங்கே வந்து இதை எழுதிடுறேன். ஓபிசி, ஓகே, எஸ்சி, இஆர், இதை வந்து 3 கேட்டகரியாக நான் வந்து பிடிக்கிறேன். இப்போ எவ்வளோ வேரியேஷன் மட்டும் நம்ம வந்து இங்கே எழுதி எழுதிக்கலாம். எவ்வளோ வேரியேஷன் அப்படின்னா ஓபிசிக்கு வந்து 33.1. ஓகே, இங்கே எடுத்துக்கிறேன் 33.1, ரைட்டா? அடுத்தது நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு எடுக்கிறேன். எஸ்சிக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 28.6. ஓகே, எஸ்சிக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா 28.6 வேரியேஷன் மட்டும் எடுக்கிறோம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா 28.6. யூஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25.6, 25.6. அதாவது அதுக்கு முன்னாடி வந்த கட் ஆஃபை விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவ்வளோ மார்க் உங்களுக்கு வந்து கூடுதலாக இருந்துச்சு அப்படிங்கிறத தெரியப்படுத்ததான். ஓகே, அப்போ ஃபைனல் ரிசல்ட் எப்படி இருந்துச்சு, மெடிக்கல்லாம் முடிச்சுட்டு ஓவரால் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது பெண்களோட கான்டாக்ட் மட்டும் இது. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களில் வந்து இது வந்து மூணாவது ஒரு டவுட் வந்து கிளியர் பண்ணுற பாருங்க. சிலர் வந்து கேட்பீங்க, ஆனால் economic weaker section, ex serviceman இதெல்லாம் கோட்டாலாம் வந்து காலியாக இருந்துச்சு, அதில் வேக்கன்சி இருந்துச்சுன்னா அதை வந்து யூஆர்லேயே ஓபிசிலேயே எஸ்சிலேயே போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. இங்கே எதுவுமே கிடையாது. ஓகே, இந்த போஸ்ட் வந்து அவங்க எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருக்காங்க. ரைட்டா? ஸோ இதில் வந்து நம்ம கிளியர் ஆக வேண்டிய ஒரு பாயிண்ட் அப்படிங்கன்னா என்ன அர்த்தம், இந்த போதை வந்து வேறு எங்கேயும் ஆட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கிளியராக புரிஞ்சுக்கலாம். ஓகே, இதில் ஏதாவது நான் தவறு பண்ணியிருந்தேன்னா நிச்சயம் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே, இங்கே வந்து பார்த்துக்குவோம். ஓபிசியில் வந்து போன முறை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மார்க் எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து சிஎஸ்எஃப்க்கு வந்து ஓபிசிக்கு எவ்வளோ இருந்துச்சுன்னா 71.3 இருந்துச்சு. ஓகே, 71.3 இருந்துச்சு. போன முறை எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே வந்து ஒரு கால்குலேஷன் எடுப்போம், 40.3. இங்கே வந்து லாஸ்ட் இயரோட இங்கே ஒரு கால்குலேஷன், கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, பொறுமையாக பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு வேறு கலர் வந்து சூஸ் பண்ணுறேன், அது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து லாஸ்ட் இயர். ஓகே, இப்போ வந்து ஓபிசி மெடிக்கல் போனவங்களுடைய கட் ஆஃப் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ ஆச்சு அப்படின்னா, சாரி ஃபிசிக்கல் இருந்தவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து 40, ஓபிசிக்கு எவ்வளோ அப்படி இருந்துச்சா 40. ஓகே, இது வந்து ஃபிசிக்கல் ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்களோடது. ஃபைனலில் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா, ஃபைனல் இது வந்து ஃபிசிக்கல், ரைட்டா? ஃபைனலில் எவ்வளோ இருந்துச்சு இங்கே எடுப்போம். ஃபைனல் வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் மார்க் நான் வந்து எடுக்கிறேன். ஓபிசியில் வந்து மேக்ஸிமம் மார்க்னா 71.3. ஓகே, ஃபைனல் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 71.3. ரைட்டா? இங்கே எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஏறக்குறைய வந்து 30, 31 மார்க் வந்து வேரியேஷன் ஆகிருக்கு. அடுத்து வந்து எஸ்சி கேண்டிடேட் எடுப்போம். மேக்ஸிமம் மார்க் வந்து இப்போ சிஎஸ்எஃப் தானே இதில் வந்து மேக்ஸிமம் மார்க் இருக்குது, அதை மட்டுமே நான் எடுத்து கால்குலேட் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தேவையானது கூட இதில் வந்து ஓபிசியில் இருக்கக்கூடியதும் பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் எடுத்தீங்க அப்படின்னா வந்து 66 தான் இருக்குது. இதே வந்து ஐடிபிபியில் ஓபிசி பார்த்தீங்கன்னா வெறும் 45 தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து வேரியேஷன் பண்ணலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா சின்ன கால்குலேஷன், அதாவது ரொம்ப கட் ஆஃப் வந்து கம்மியாக இருக்கவங்க கூட இதை கால்குலேட் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் ஆனவங்களுக்கு கூட வந்து வேலை கிடச்சிருக்கு. அதை நம்ம ஃபைனல் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ வந்து நான் வேறு என்ன எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எஸ்சி கேண்டிடேட் கொடுத்துருக்கேன் இல்லையா? இப்போ எஸ்சி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் முடிச்சுட்டு ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்களோட எஸ்சியில் பார்த்தீங்கன்னா 32 இருக்குது. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 32, இங்கே நான் கொடுத்துட்டேன் 32. அடுத்தது இவங்கள பார்ப்போம். எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப் மட்டும் எடுக்கிறேன். சிஎஸ்எஃப் மட்டும் பார்த்தீங்கன்னா 61.6. ஓகே, 61.6. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபைனலு 61.6. அப்போ ஏறக்குறைய எவ்வளோ மார்க்கு வந்திருக்கு அப்படின்னா 32, 29 இல்லையா, 28.4, 28.4, 32 எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 6 6ன்னு வச்சுக்கோ, 0, இது என்ன இருக்குது அப்படின்னா 1. ஓகே, 61. அப்போ இங்கே என்ன 29 மார்க். இது ரெண்டுக்கு வித்தியாசம் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 29 மார்க்கு. ஓகே, 29.6. இது என்ன அப்படின்னா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு. ஓகே, அடுத்தது யூஆருக்கு நான் வந்து எடுக்கிறேன். யூஆருக்கு வந்து பார்ப்போம். இப்போ யூஆருக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யூஆருக்கு அதாவது ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்க 48.1 தான். ஓகே, இங்கே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா 48.1, 48 1, 48, 48.1. இது எல்லாமே நான் என்ன எடுத்துக்கிறேன்னா சிஎஸ்எஃப் மட்டும் தான். ஏன்னா இதானே ஹை மார்க், அதை மட்டுமே நான் எடுத்துக்கிறேன். என்ன சிஆர்பிஎஃப், ஐடிபிபி அதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் வரும். மேக்ஸிமம் மார்க் நான் எடுத்தது சொல்கிறேன். ஓகே, அப்போ இங்கே வந்து 48 புள்ளி, இங்கே வந்து இதை வந்து நம்ம பார்ப்போம். யூஆரில் வந்து சிஎஸ்எஃப் மட்டும் எவ்வளோ வருது அப்படின்னு, எவ்வளோ வந்தது அப்படின்னா 80. ஓகே, எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா கரெக்டாக வந்து 80 மார்க்கு வந்திருக்கு. அப்போ இங்கே ஃபைனலில் எவ்வளோ வந்திருக்குன்னா 80. அப்போ 32ன்னு நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்குவோம். 32ன்னு வச்சா வந்து 80 மார்க் ஆயிடுதுல. அப்போ எல்லாமே வேரியேஷன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை நான் எடுக்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், அவங்க வந்து அதாவது ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்களுக்கு வந்து 40, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 71.3. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா 31 மார்க் வந்து வேரியேஷன் ஆயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா 29.6 வந்து வேரியேஷன் ஆயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 32 மார்க்கு, 32 மார்க் வந்து வேரியேஷன் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இது என்ன அப்படின்னா இவ்வளோ மார்க் வந்து வேரியேஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இப்போ நடந்த போன பேட்ச்க்கும் இப்போ நடந்த பேட்ச்க்கும் உள்ள வேரியேஷன் வந்து இது. அதாவது ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்களுக்கு இவ்வளோ வந்து வேரியேஷன், ரைட்டா? ஸோ இப்போ இந்த மார்க் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய வந்து நம்ம வந்து ரிட்டன் மார்க்கு இப்போ வச்சுக்கிட்டு இதோட இந்த ஒரு மார்க்கெலாம் வந்து ஆட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நான் கொடுக்குற வந்து சின்ன ஆப்ஷன். இன்னும் வந்து உங்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். அப்படி பார்க்கும்போது ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, போன முறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலில் போனவங்களுக்கும் ஃபைனலில் வந்தவங்களுக்கும் வேரியேஷன் எவ்வளோ மார்க் இருந்திருக்குன்னா 31 மார்க் இருந்திருக்கு, ரைட்டா? இந்த முறை போன முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 238 போஸ்ட்டு, இந்த முறை பார்த்தீங்கன்னா 180 போஸ்ட்டு, ரைட்டா? ஸோ இந்த ரெண்டையும் நம்ம வந்து கம்பேர் பண்ண பார்க்கும்போது இதில் இருந்து கொஞ்சம் கட் ஆஃப் அதிகரிக்கிறதுனா வாய்ப்பு இருக்குது. போன முறை வந்து பார்த்தீங்கன்னா English இல் எழுதுனாங்க, ரைட்டா? இந்த முறை நீங்கள் எழுதுனது வந்து தமிழில் எழுதிருக்கீங்க. ஸோ இது ரெண்டு படியிலும் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் ஆஃப் அதிகரிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. அடுத்தது போன முறை நெகட்டிவ் மார்க் பார்த்தீங்கன்னா வந்து ஹாஃப் மார்க், இந்த முறை நெகட்டிவ் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கால் மார்க். அப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா வந்து தவறுகள் குறையும் போது மார்க் அதிகமாகும் இல்லையா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க் அதிகரிக்க, அதாவது கட் ஆஃப் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மூணையும் பேஸ் பண்ணி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து கட் ஆஃப் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை பேஸ் பண்ணி போன முறை எவ்வளோ அதிகரிச்சுது அப்படிங்கிறத வந்து இங்கே நான் கொடுத்துருக்கேன், ரைட்டா? ஸோ இதை நீங்கள் வச்சுட்டு இங்கே வந்து உங்களுடைய மார்க்கை நீங்கள் வந்து அடிப்படையாக கூட வச்சு நீங்கள் இங்கே கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த முறை எவ்வளோ ஆயிருக்கு உங்களை இங்கே எங்கடா இருக்குது, ஒரே நிமிஷம்.
இந்த இதில் நம்ம பார்த்தோம். இங்கே இந்த இது பார்த்துக்கோங்க. ஸோ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க் வந்து 41, 73, 60, 73 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இது நான் என்னென்னா சிஎஸ்எஃப் மட்டும் நான் வச்சு கொடுத்துருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிபிபி, பிஎஸ்எஃப் இப்படியெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கு இல்லையா, அதாவது இன்னும் கொஞ்சம் வேல்யூ கம்மியானது கூட இருக்கும். உங்களுடைய பார்வையில் எனக்கு வந்து என்னுடைய இதுலேருந்து பேராமிலிட்டரி ஃபோர்ஸில் எல்லாத்துக்கும் சமம் தான். பட் பெண்கள் பொறுத்து வந்து சிஎஸ்எஃப் வந்து அதிகம் சூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ பிஎஸ்எஃப்ல இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் மார்க்கு, மினிமம் மார்க் வந்து ரொம்ப சின்ன வேரியேஷன்லேயே வந்து முடியறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போ இதில் இருந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணலாம். 73 ஓகே. ஸோ எப்படி கால்குலேட் பண்ணலாம், உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டுறேன். என்ன மார்க் இருந்தால் வேலை கிடைக்கிறதுக்குன்னு. எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60, என்ன மார்க் இருந்தால் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இஆர் 73, என்ன இங்கே இந்த வேரியேஷன் வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் கட் ஆஃப் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு எதை பேஸில் வந்து இருக்குது அப்படின்னா இதை பேஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் முடிவுக்கலாம். ஓகே, ஒன்று பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து போன முறையே இந்த முறை வந்து கம்மி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா போன முறை English இல் எழுதுனாங்க, இந்த முறை தமிழில் எழுதுனாங்க. ஓகே, போன முறை வந்து கால் மார்க் அரை மார்க் இருந்துச்சு, இந்த முறை கால் மார்க். இந்த மூணு ரீசனும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரீசன். ஓ, அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணலாம். ஃபைனலாக நான் வந்து கொடுப்பேன். இது வந்து என்னென்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷன், ஒரு உங்களுடைய ஒரு புரிதலுக்காக. ஓகே, இப்படிலாம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி. இதுவரையிலும் வந்து நிறைய பசங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் வந்து அடுத்ததாக நான் வந்து ஒரு வீடியோ நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதை வந்து நான் வந்து ஃபைனல்னு நான் எதுவும் சொல்ல, அதாவது இதில் நான் வந்து எல்லா விஷயமும் சொல்லிட்டேன்னு சொல்ல, ஒரு புரிதல் மட்டும்தான். ஓகே, ஸோ இதில் நான் பண்ண தவறுகளையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் இண்டிகேட் பண்ணுங்கள். அதை நான் சரி பண்ணி நாளைக்கோ நாளான்னைக்கோ வந்து பசங்களுக்கும் ஒன்று கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக நான் வந்து என்னுடைய என்ன இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் தெரியப்படுத்துகிறேன். All the best.